அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்று முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். குரோதி வருஷ துவக்கம். தமிழாண்டுகளை அறுபதாக வகைப்படுத்தினார்கள் சித்தர் பெருமக்கள். குரோதி என்னும் பெயரே சற்று பயமுறுத்துவதாகத்தான் இருக்கின்றது. குரோதம், கடுங்கோபம், வஞ்சம் தீர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதனை கொண்டு செல்லக்கூடியது குரோதமாகும். மனிதன் தவிர்க்க வேண்டிய கொடுங்குணங்களிலே ஒன்று என்று கோபம் என்று பல பெரியவர்களும் கூறுகிறார்கள். இந்த பெயரை தாங்கிக் கொண்டு இந்த குரோதி வருஷம் வழுகின்ற பொழுது ஒரு சிலருக்கு உள்ளூர் ஒரு பயம் தோன்றுவது இயற்கைதான். ஒரு விஷயம் தேவையில்லாதது என்று இருந்துவிட்டால் அதை இறைவன் ஏன் உண்டாக்கி வைக்க வேண்டும்? ஜீவாத்மா பரமாத்மா என்கின்ற இருபெரும் பிரிவுகளை மனிதன் உணர்ந்து கொள்கிறான். ஜீவாத்மா பரமாத்மா வேறு வேறானதல்ல என்கின்றது ஒரு தத்துவம். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறானதே என்கின்றது மற்றொரு தத்துவம். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறானதாக தெரிகின்றன என்கின்றது மற்றொரு தத்துவம். பரமாத்மாவுக்கு எந்த குணங்களையும் நாம் கற்பிப்பதில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் பரமாத்மா தனக்கென்று எந்த குணத்தையும் கற்பித்துக் கொள்வதில்லை என்று சொல்லலாம். நமது புரிதலும் பக்குவமும் ஞான முதிர்ச்சியும் கூடுகின்ற பொழுது இவ்வாறாகவெல்லாம் நாம் இறைவனை சிந்திக்கிறோம். பற்பல மார்க்கங்களில் சமயங்களில் இறைவனை பல்வேறாக போற்றுகின்றோம். நாம் எந்த சமயத்தை பின்பற்றினாலும் எந்த மார்க்கத்திலே நாம் ஒழுகினாலும் இறைவனுக்கு பற்பல தன்மைகளை கற்பித்துக் கொண்டாலும் என் குணத்தான், சகல ஐஸ்வர்யவான், மிக பரந்தவன், மிக பெரியவன், அனைத்தையும் அறிந்தவன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டாலும் இவனை வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சாமானியர்களாக நம்மை போன்ற மக்களுக்கென்று சில குறைகள் இருக்கத்தானே செய்கின்றது.
நன்னீர் பெருகி ஓடக்கூடிய ஆற்றங்கரைகளில் கூட பாசி படிவதுண்டு இல்லையா? அப்படித்தான் நல்ல எண்ணங்களோடு பழக்குவிக்கப்பட்ட ஒரு மனிதன் கூட கால ஓட்டத்தில் சில பாவங்களை செய்து விடுகின்றான். இந்த பாவங்களை எப்படி நீக்கிக் கொள்வது? ஒருவன் தவறு செய்துவிட்டால் அவனை தண்டித்து விட்டால் அவனது பாவம் போய்விடும் என்றாகிவிடுமா? ஒரு குற்றத்திற்கு தண்டனை என்பது அந்த குற்றம் மீண்டும் நடைபெறக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் குற்றத்திற்கு தண்டனை தான் சரியான தீர்வு அல்லது அந்த பாவத்திற்கான பரிகாரம் என்று கருதுவது ஞானத்திற்கு அத்தனை உசிதமானது அல்ல. பின் எவ்வாறு கொள்வது? கோபம் ஒரு மனிதனின் கொடிய ஆயுதமாக உருவெடுக்கின்ற பொழுது அவனையும் அழித்து பிறரையும் அழிக்கக்கூடியதாக மாறிவிடும். இந்த பேராற்றலை சரியான முறையிலே பயன்படுத்தினால் மட்டும்தான் கோபம் கூட ஒரு ஆக்கப்பூர்வமான ஆற்றலாக விளங்கும். கோபத்தினை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்தவர்கள்தான் சர்வேஸ்வரனாகிய பரமேஸ்வரனும் சர்வேஸ்வரியாகிய மகாகாளியும். கோபக்கார தெய்வங்களாக நாம் முதலில் குறிப்பிட்டு சொல்வது இவர்களைத்தான். இவர்களின் அடியொற்றித்தான் சகல ஆண் தெய்வங்களையும் சகல பெண் தெய்வங்களையும் நாம் கோபக்கார தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த கோபம் அவர்களுக்கு எதற்காக வருகின்றது? தாங்கள் இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்த பொழுது எந்தெந்த வழிமுறைகளிலே ஒரு ஜீவன் நடக்க வேண்டும் என்ற உந்துதலை ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளும் மனத்திற்குள்ளும் இந்த இருவருமே புதைத்து வைத்திருக்கிறார்கள். ஆயினும் அவர்களிடம் தோன்றக்கூடிய மூன்றாவது விஷயமாகிய பற்று, பாசம் என்கின்ற சில குற்றங்கள் அவர்களை தவறான காரியங்களுக்குள்ளே தூண்டுவிக்கின்றது. இறைவன் இருக்கின்றான் என்பதை மறந்துவிட்டு தாங்கள் என்ன செய்தாலும் யாரும் கேட்க முடியாது என்ற குணத்தோடு சுயநலத்தின் உந்துதலால் அனைவருக்கும் இந்த உலகத்திற்கும் துன்பம் விளைவிக்கக்கூடியவர்களுக்கு வெறும் வார்த்தைகளினால் நாம் பாடம் சொல்லி தந்துவிட முடியாது என்பதனால் தேவாதி தேவர்களும் கோபமடைகிறார்கள். முற்காலங்களில் எல்லாம் தெய்வ குற்றம் என்று பொதுமக்கள் பயந்தே வாழ்ந்தார்கள். இறைவனுக்கு அஞ்சுவதே ஞானத்தின் துவக்கம் என்று விவிலியம் கூட போதிக்கின்றது. அல்லாவுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாமியர்கள் முழங்குகிறார்கள்.
இறைவனுக்கு அஞ்சாத பக்தி முழுமையான பக்தியாகாது. பயபக்தி தான் ஒரு மனிதனை இறைவனிடம் கொண்டு செல்லக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கும் என்று சொல்லுகிறார்கள். பயமோ கோபமோ இரண்டு குணங்களின் அதீதமான விளைவுகளாக இருக்கின்றன. கோபத்தின் அதீதமான விளைவு விளைவு குரோதமாக பரிணமிக்கின்ற பொழுது அது யாரிடத்திலிருந்து வெளிப்படுகின்றதோ அவனுக்கும் அவனது குலத்திற்கும் கூட தீய விளைவுகளை ஏற்படுத்திவிடக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குரோதத்தை சரியாக கையாள வேண்டுமென்றால் குரோதத்தை தங்களுடைய குணங்களாகவே கொண்டிருக்கக்கூடிய காளி தேவியையும் சர்வேஸ்வரனாகிய சிவபெருமானையும் யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் காமக்ரோதம் முதலான குற்றங்களை சரியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெறுகின்றார்கள். ஆகவேதான் சித்து மார்க்கத்தில் செல்பவர்களும் யோக மார்க்கத்தை எண்ணிக்கொள்பவர்களும் சக்தி தெய்வங்களை வழிபடுபவர்களும் தாந்திரிக முறையிலே தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள விரும்புபவர்களும் இந்த இருவரும் தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வணங்குகிறார்கள். இந்த தகவல்களுக்கும் மந்திரமலைக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கலாம். உங்கள் அனைவருக்குமே தெரிந்த உண்மைதான். எந்த தாய் சகல உலகங்களையும் படைத்த ஆதி தாயாக இருக்கின்றாளோ, எந்த தாய் மும்மூர்த்திகளை தோற்றுவித்தவளாக இருக்கின்றாளோ, எந்த தாய் மும்மூர்த்திகளுக்கு இணையாக துணையாக அமைகின்றாளோ, அந்த தாயே அவர்களுக்கு மகளாக தோன்றுகின்ற பொழுது அவள் காமந்திகா தேவி என்ற திருநாமத்தை அடைந்தவளாகி சூரியநாராயண ஷாலினி தேவி புத்திரியாக உருவம் பெற்று அவளே பிற்காலத்தில் கர்ண பகவானுடைய சூரியபுத்திரனாகிய கர்ணனுக்கு கவச குண்டல காப்பு சக்தியாக இருந்து மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோயிலிலே சதா சர்வ காலமும் தபஸ்வரூபிணியாக வீற்றிருந்து கொண்டிருக்கிறாள். MAHAAYUGAM என்பது காலத்தின் வடிவம் என்று உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். மனிதர்களின் வசதிக்காக அல்லது கிரகங்களின் சுழற்சியை கணக்கில் கொண்டு வருடங்களை கணக்கிடுகின்ற முறையிலே நமது தமிழ் சித்தர்கள் வகுத்து வைத்தது நமது ஆன்மீக பிரிவுகள் சொல்லிக் கொடுத்த தமிழ் வருடங்களிலே அறுபது ஆண்டுகளை குறிப்பிட்டு அந்த ஒவ்வொரு ஆண்டின் குணத்தையும் சொல்லுகின்ற விதமாக வருடங்களின் பெயர்களை அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். குரோதி நம்மை பழிவாங்கக்கூடியது அல்ல, நமது குற்றங்களின் மீது நமது குறைகளின் மீது நமக்கு கவனம் ஏற்பட வேண்டும் என்பதற்கு நமக்கான எச்சரிக்கையாக இருக்கின்றது. மந்திரகிரி மகாயுக மலைக்கோவிலில் வரக்கூடிய அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டிலும் நாம் எல்லாம் சில உறுதிமொழிகள் எடுத்துக்கொள்வோம். இனி இந்த தவறான பழக்கங்களை விட்டு விடுவோம், சில நல்ல பழக்கங்களை கை கொள்வோம் என்று. குரோதி வருடம் நம்மை எச்சரிக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இருக்கப் போகின்றது. ஆயினும் அச்சம் வேண்டாம். யாமிருக்க பயமேன் என்று இறைவன் முருகன் சொல்லுகின்றதைப் போல அன்னையின் திருவடிகளை பற்றி கொண்டவர்களும் தவ ஒழுக்கத்திலே நிற்கக்கூடியவர்களும் ஒழுக்கமான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களும் பிறரின் நன்மை கருதி பாவ புண்ணியங்களின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகி நல்வாழ்க்கையை ஒழுகுபவர்களும் குரோதத்திற்கோ பிற தீய விஷயங்களுக்கோ ஆபத்துக்களுக்கோ ஆபத்துக்களுக்கோ அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இயற்கை தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக சிற்சில வேடிக்கையான விஷயங்களை செய்கின்றது. இயற்கையுடைய பிரம்மாண்டத்தின் முன்பு நாமெல்லாம் சிறு குழந்தைகளாக இருக்கின்றதால் அதன் சிறு அசைவு கூட நம்மை பாதித்து விடுகின்றது இல்லையா? நாம் இந்த இயற்கையை, பிரபஞ்சத்தை, இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்த பெருங்கடவுளாகிய அன்னை காமந்திகா தேவியை சரணமடைந்து விட்டால் குரோதி வருஷம் உங்களுடைய குற்றங்களை குரோதத்தோடு கொன்று குவித்துவிடும். குரோதி வருஷம் நமது தீமைகளை நம்மிடமிருந்து ஒழித்து விடட்டும். குரோதி வருஷம் மழையை தரட்டும். குரோதி வருஷம் மக்களின் மனங்களிலே தூய்மையை கொண்டு வரட்டும். குரோதி வருஷம் மக்களின் மன அழுக்குகளை, குற்றங்களை, மயக்கங்களை, பொறாமையை, பிறர் மீது கொள்ளக்கூடிய அருவருப்பான சிந்தனைகளை அகற்றிவிடட்டும். ஆண் பெண் அனைவரும் அன்புடையவர்களாக, ஒழுக்கமுடையவர்களாக, உயர்ந்த பண்பு கொண்டவர்களாக தாங்கள் அனைவரும் அன்னை காமந்திகாதேவியின் மக்கள் என்ற எண்ணத்தோடு வாழத் தலைப்படட்டும். மந்திரகிரி மகாயுக மலைக்கோவிலில் குரோதி வருஷத்திற்கான ஒரு சின்னஞ்சிறு செய்தி இது. மந்திரகிரி மகாயுக மலைக்கோவில் வரக்கூடிய அன்பு பக்தர்களே, நாம் சொல்ல வேண்டிய செல்ல வேண்டிய செய்திகளும் பாதைகளும் நிறையவே இருக்கின்றன. ஆண்டு துவக்கத்தில் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையையும் அதே சமயத்தில் ஒழுக்கமாக தெய்வ பக்தியோடு வாழ்பவர்களுக்கு ஒரு குறைவும் படாது. பெருங்குறைகள் ஆயினும் இறைவன் முன்பு அவன் கருணையினாலே அன்னை திருவடியின் பற்றுதலினாலே அவைகள் சிறிதாக மாறி நமது வாழ்க்கையை செழுமையாகவே கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை உங்களை உங்களுக்கு விதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்களுக்கு மீண்டும் குரோதி வருஷத்தைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.